ஹலோ வணக்கம் சார், ஸ்ரீ பேக் சீனிவாசன் பேசுகிறது. இன்றைக்கி பார்க்க போகிறது juice machine, juice packet machine எப்படி பேக் பண்ணுறது, பால் பாக்கெட்டு, தயிர் packet, plus juice packet, water packet, இந்த மாதிரி எல்லா வகையான பாக்கெட்டுகளுக்கும் சீல் பண்ணுறதுக்கு காலர் டைப்பில் ஜூஸ் பாக்கெட் மிஷின் அப்போ பண்ணி கொடுக்குறது. இப்போ ட்ரையல் எடுத்துருக்கிறது வந்து பால் பாக்கெட் மிஷினில் மிஷினு பால் பாக்கெட் கவர்லேருந்து ட்ரையல் எடுக்கிறேன். இந்த மிஷின் தேவையானவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில், கமெண்ட்ஸில் இல்லை ப்ளஸ் டிஸ்பிளேயில் காமிக்கிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணுவோம். ஏதானும் யார்கிட்ட எங்கேயும் மிஷின் வாங்கியிருந்தாலும் அந்த மிஷினை சர்வீஸ் கூப்பிட்னாலும் கூப்பிட்டுக்கலாம் சார். ஓகே, நன்றி, thank you.
ஜாமான் நிற்கிது. ஆமாம், வரும்ல உங்களுக்கு பூரா ஜாமான் நின்றுக்குல.
Okay sir.